அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. எண்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு ராஜயோகம், சுக்கிரனால் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. சில ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய அமைப்பு வந்து ரெண்டு ராசிகளுக்கு, மூன்று ராசிகளுக்கு, பிற ராசிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும், சில ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமான பொருளாதார மாற்றத்தையும் ஏற்படுத்தி தரப்போகிறார். சுக்கிரனாகப்பட்டவன் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா உச்சமாக இருந்தாலும் பிரச்சனை, நீச்சமாக இருந்தாலும் பிரச்சனைன்னு ஒரு அமைப்பு உண்டு. இப்போது உச்ச சுக்கிரன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய சொத்துக்கள் வச்சுருப்பாங்க, கோடி கோடியாக சொத்துக்கள் இருக்கும். ஆனால் அந்த சொத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா பாபகிரகனுடைய சேர்க்கை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன பண்ண, பிறந்த வீட்டிலேயே இருக்கக்கூடிய நபரால் அந்த சொத்துக்கள் அழிக்கப்படும். இதே ஒரு நீச்ச சுக்கிரனாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு, கையில் தங்குறதுக்கு பலவிதமான போராட்டங்கள் இருக்கும். சம்பாதிச்ச சொத்தை காப்பாற்றுறதுக்கு முடியாமல் ப படாத படுபட்டுக்கிட்டு இருப்பாங்க, கடனை கட்ட முடியாமல் த திண்டாடிக்கிட்டு இருப்பாங்க, செல்வத்தினுடைய அனுகிரகம் இல்லாமல் திண்டாடிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே வந்து சுக்கிரன் லக்னத்தில் இருக்க சுக்கிரன், சுக்கிரனுடைய பார்வை, சுக்கிரனுடைய சஞ்சாரம், இதெல்லாம் வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இருபது வருஷம் நடக்கக்கூடிய தசாபுக்தி சில பேருடைய வாழ்க்கையில யோகத்தையும் சில பேருடைய வாழ்க்கையில வந்து பார்த்திங்கன்னா வீழ்ச்சியும் சுக்கிரன் கொடுக்குது. அப்போது எல்லாருடைய வாழ்க்கையிலும் சுக்கிரன் ஒரே மாதிரியான மாற்றத்தை தருகிறானா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ அவரோட இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் இருக்க உங்கள் ஜாத சுய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து உங்கள் சு உங்களுக்கு சுக்கிரன் எப்படி பதிக்கப்பட்டிருக்கான், மாரகாதிபதியாக, அசுபரா, தடை ஏற்படுத்தக்கூடிய கிரகமாங்கிறத பொறுத்து தான் மாற்றங்கள் உண்டு. ஸோ இந்த மிதுன ராசியில் ஏற்கனவே குரு பகவான் பயணித்து வரக்கூடிய காலகட்டம், சுக்கிரனும் குருவும் இணைந்து கஜலட்சுமி ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி சுக்கிரனால் ஒரு சக்தி வாய்ந்த ராஜயோகமானது இருக்கக்கூடிய அமைப்பு. இது சுக்கிரன் யுரேனஸ் கிரகத்தினுடன் சேர்ந்து முப்பது டிகிரி கோணத்தில் உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது பணவரவை அதிகக்கூடிய ஒரு காலகட்டம். ஏழு ஆண்டுகள் வரை இந்த அமைப்பு இருக்குது. ஸோ இந்த த்வித்வாச ராஜயோகத்தால் அனைத்து ராசிகளோட வாழ்க்கையிலும் ஒரு கண்டிப்பாக இம்பேக்ட் உண்டு. இந்த த்வித்வாச யோகத்தால் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பெறக்கூடிய ராசியாக முதல்ல வர்றது மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து ஏற்கனவே நம்ம நிறைய பேசிக்கிட்டு இருந்தோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து சிறப்பான பலன்களை எல்லாம் முன்னாடி கொடுத்துட்டு தான் இருக்குது. பட் அவர்களுக்கு இருக்கக்கூடிய தசாபுக்தியும் லக்னமும் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுத்துருக்கும். அப்படி இல்லைன்னா அப்படின்னா பல விதமான சர்க்கிள்களை சந்தித்து கொண்ட அமைப்பாக இருப்பாங்க. இதுக்கு மேலே தொழில் நல்ல மாற்றம் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கெல்லாம் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திருமணமானவர்களுக்கெல்லாம் திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பாக முடிவுக்கு வரும். முக்கியமாக நல்ல பொருள் இன்பம் வாங்கி அதை அடைவதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்குது. மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா புதனுடைய வீடு அப்படிங்கிறதுனால இந்த புதனாகப்பட்டவன் ஒரு ஒரு சுய ஜாதகத்திலே வந்து சில நல்ல ஸ்தானங்களில், கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் அமைந்து ஒரு நல்ல நட்புறவோடு அமைந்திருத்து அப்படின்னா புதன் சுக்கிரன், புதன் குரு, இந்த மாதிரி காம்பினேஷன்லாம் வந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு சாதனை படைச்சிருவாங்க. கம்யூனிகேஷனில் லெவல்லாம் பெரிய லெவலில் கொண்டு போயிடுவாங்க. புதன் குரு காம்பினேஷன் நல்ல கம்யூனிகேஷன் கொண்டு போயிடும். புதன் சுக்கிரன் காம்பினேஷன் நல்ல குருவில் கொண்டு போயிடும். ஸோ மிதுன ராசிகளுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரன் மற்றும் இந்த யுரேனஸ் இந்த காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா த்வி, அதாவது துவி சொல்லக்கூடிய த்வி துவாச யோகம்னு பேர். இந்த ராஜயோகம் வந்து சாதகமான பலன்களை வந்து முதல்ல துலாமுக்கு கொடுக்கும். இது வந்து எங்கள் இங்கே சனி வந்து ஆட்சியாக இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா முழு ஆதரவு. இதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழிலில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். படிப்படியாக தொழிலில் இதுக்கு மேலே நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான இடர்பாடுகள், சிக்கல்கள், பொருளாதார சிக்கல்கள், அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை, ஒத்துப்போகாத சூழ்நிலை, இது மாதிரி பல விஷயங்கள் இருந்தாலும் இதுக்கு மேலே வந்து அப்படியே மெல்ல மெல்ல மாறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல் வேலை தொடர்பான பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். நிதி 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 ஆதாயங்களை எல்லாம் முறைப்படி திரட்டி தொழிலை எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணுறது, தொழிலில் ஒரு மேன்மை பெறுவது எல்லாம் ஒரு நல்ல காலகட்டமாக வரப்போகுது. நிதிநிலை மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த த்வித்வாச யோகமானது நிதிநிலையில் தொழிலையும் நல்ல முன்னேற்றத்தை நோக்கி ஏற்படுத்திட்டு போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. பயன்படுத்திங்க. திட்டங்கள் சிறப்பாக இருந்தால் வெற்றிகள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசியாக வரக்கூடியது கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சுக்கிரன் மற்றும் யுரேனஸுடைய இந்த துவித துதி ராஜயோகங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகள் குவியக்கூடிய ஒரு காலகட்டம். நீண்ட நாள் ஆசைகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறக்கூடிய காலகட்டம். திருமணத்தில் அந்த பிரச்சனைகள் எல்லாம் அகலப்போகுது. நீண்ட கால திருமண தடையெல்லாம் அகலப்போகுது. வாழ்க்கையினுடைய பிணைப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கூட்டு தொழில் செய்பவர்களெல்லாம் நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். வருமானத்தில் நல்ல உயர்வு பெறக்கூடிய காலகட்டம். குழந்தைகளால் சில நல்ல பலன்களை பெறக்கூடிய ஒரு மாற்றம். அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, அதே போல் குழந்தைகள் மூலியமாக சில நல்ல செய்திகளை பெறுவது, இது எல்லாமே இது எல்லாம் நடத்தி கொடுக்க போகுது. ஒரு ஸ்வீட்டான நியூஸ் பிள்ளைங்க மூலியமாக கண்டிப்பாக உண்டு. மாணவர்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டம் படிப்பில் கவனத்தை செலுத்தி நீங்கள் படிப்பு தான் நம்ம வாழ்க்கையை காப்பாற்றுங்கிற அந்த சிந்தனையோட ஒருமுகத்தோடு நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். ஸோ மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசிகளுக்குமே இந்த த்வித்வாச ராஜயோகமானது சிறப்பான பலன்களை கொடுக்க போகுது. அப்போ இதர ராசிகளுக்கெல்லாம் நல்லது பண்ணாதா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஒரு ஒரு ராசிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து நல்லது பண்ணுறான், கெட்டதும் பண்ணுறான். அப்போது ஒரு ரா சில ராசிகளுக்கு மாரகாதிபதியும், சில ராசிகளுக்கு வந்து யோகாதிபதியும், சில ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அசுபராகவும் இருக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலுமே கூட நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய சுக்கிரன் எப்படி அமைஞ்சிருக்காருங்கிறதை பொறுத்துத்தான் பலன்கள் எல்லாம் வரும். நானே சொல்கிறேன், இந்த வீடியோ நீங்கள் பார்க்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலுமே சரி, இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு ஒரு மேம்போக்கான ஒரு பலன்கள், அதாவது ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் இருக்குமே தவிர மீதி இருக்கக்கூடிய எழுபது பர்சன்ட் பலன்களுமே சுக்கிரன் உங்கள் சுயஜாதகத்தில் எப்படி பதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு அந்த பலன்கள் கைக்கு வந்து சேரும். ஏன்னா இந்த சுக்கிரன் மறைந்தோ பாபகிரகங்களுடைய சேர்க்கை பெற்றோ இருந்துச்சு அப்படின்னா சம்பாரிச்சது நிற்காது, எவ்வளோ வந்தாலும் தங்காது. அதே போல் வாங்குற சம்ப சம்பாதிக்கிற காசெல்லாம் வட்டி கட்டியே காலம் தள்ளிடும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்கு படா படாத பாடுபடணும். இதிலும் பாபகிரகங்களுடைய சேர்க்கை பெற்றுச்சு அப்படின்னா நம்ம சம்பாரித்து அடுத்தவனுக்கு கொடுக்குற மாதிரி சூழ்நிலைகள்லாம் இந்த சுக்கிரனால் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ சுக்கிரன் மிக முக்கிய மிக முக்கியமான ஒரு கிரகமாக சொல்லப்படுகிறது. மனிதனுடைய ஊன்றுகோலாக சொல்லப்படக்கூடியது சுக்கிரன் தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சுக்கிரன் நல்லா இருந்தாச்சு அப்படின்னா சுகபோகமாக வாழக்கூடிய அமைப்பு. அப்போ சுக்கிரன் மட்டும் பத்தாது, சுக்கிரனோட புதனும் சேரணும், அறிவும் சேரணும், புதனோட தனஸ்தானாதிபதி குருவும் சேரணும். புதனும் சுக்கிரன் குரு எல்லாம் சேர்ந்து நம் ஜாதகத்தில் சிறப்பான பலன்களை கொடுப்பதற்கு நம்ம ஜாதகத்தில் கிரகங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் நல்ல பலனை கொடுக்கணும். ஸோ அதனால் அதை விட்டுட்டு சும்மா கிரக பயிற்சி பலனாலோ இல்லை வந்து ராசி பலன்களாலெல்லாம் எந்த பெருசாக பலன்கள்லாம் வந்துடாது. அப்படி பார்த்தா முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ராசி பலன் சொல்லிட்டு தான் இருக்காங்க. கிரக பயிற்சி வருஷ வருஷம் நடந்தது தான் இருக்குது. எத்தனை பேருக்கு நல்லது நடக்குன்னு கேட்டு பாருங்க, நிச்சயமாக அது ஒரு கொஷின் மார்க்காக தான் இருக்கும். ஸோ அடுத்த பதிவில் வேறு இணைவை பற்றி சிறப்பாக பேசலாம். மீண்டும் அடுத்த கிரகங்கள் நிறைய இணைவுகளை பற்றி பேசணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக நிறைய செஷன்ஸை நம்ம ஒன்று ஒன்றா நம்ம மீட் பண்ண போகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நம.